குளிகை தொட்டதை துலங்கச் செய்யுமா குளிகை நேரம்? ராவணனின் மனைவி மண்டோதரி கருவுற்று நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள். எப்போது வேண்டுமானாலும் குழந்தை பிறக்கலாம் என்ற நிலையில் இராவணன் தனது குலகுருவான சுக்கராச்சாரியாரை சந்தித்தான். யாராலும் வெல்ல முடியாத வீரமும் மிகுந்த அழகும் நிறைந்த அறிவும் கொண்ட மகனே தனக்கு பிறக்க வேண்டும் என்று குலகுருவிடம் கேட்டுக்கொண்ட ராவணன் அதற்கு வழிமுறைகள் என்ன என்று அவரிடம் கேட்டான். அதற்கு பதிலளித்த சுக்கராச்சாரியார், கிரகங்கள் அனைத்தும் ஒரே கட்டத்தில் இருக்கும் நேரத்தில் உனக்கு பிள்ளை பிறந்தால் அந்த குழந்தை நீ விரும்பிய எல்லா சிறப்புகளும் கொண்டதாக இருக்கும் என்று யோசனை கூறினார். உடனடியாக நவகிரகங்கள் அனைத்தையும் சிறைபிடித்து ஒரே அறைக்குள் அடைத்துவிட்டான் ராவணன். ஒரே அறையில் இருந்த நவகிரகங்கள் யாவும் தவித்து போயினர். இந்த யோசனையை சொன்ன சுக்கராச்சாரியரை கடிந்தும் கொண்டனர். தாங்கள் அனைவரும் ஒரே இடத்தில் இருப்பதால் நடக்கப் போகும் தீமைகளை எண்ணி கவலை கொண்டனர். அதே நேரத்தில் குழந்தை பிறக்க முடியாமல் மண்டோதரி பெருமளவு தவித்தாள். வலி அதிகம் இருந்த போதிலும் குழந்தை பிறக்கவே இல்லை. இந்த செய்தி நவகிரகங்களை எட்டியதும் அதற்கும் தாங்கள்தான் காரணம் என்று ராவணன் தண்டிப்பானோ என்று அச்சம் கொண்டனர். இது குறித்து சுக்கராச்சாரியாரிடம் ஆலோசனை கேட்டனர். இந்த சிக்கலில் இருந்து விடுபட வேண்டுமானால் உங்கள் ஒன்பது பேரையும் தவிர நல்ல செயல் புரியவென்றே இன்னொரு புதியவன் ஒருவனை சிருஷ்டித்து ஒவ்வொரு நாளிலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவனுக்கு ஆளுகைக்கு உட்பட்ட நேரமாக மாற்றிக் கொடுத்தால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். அவனை சிருஷ்டிக்கும் அதே வேளையிலேயே மண்டோதரிக்கு சுகப்பிரசவம் உண்டாகும். நீங்களும் ராவணனின் சிறையிலிருந்து விடுதலை பெறலாம் என்றார். சுக்கராச்சாரியாரின் வாக்கின்படி சனீஸ்வர பகவான் சிறையில் இருந்தபடியே தனது சக்தியால் தனது மனைவி ஜேஷ்டாதேவிக்கு ஒரு மகன் பிறக்கும்படி செய்தார். சனீஸ்வரன் ஜேஷ்டாதேவி தம்பதியின் புதல்வனுக்கு குளிகன் என்று பெயரிட்டனர். குளிகன் பிறந்த அதே நேரம் மண்டோதரிக்கும் அழகான ஒரு மகன் பிறந்தது. குழந்தை பிறந்து முதன் முதலில் அழுதவுடன் ஒரு மாபெரும் வீரன் பிறந்துள்ளான் என்பதை குறிக்கும் வகையில் இடி மின்னலுடன் அடைமழை பெய்தது. அதனால் மேகநாதன் என்று பெயரிட்டான். அவனே ராவணனின் தவப்புதல்வனான மேகநாதன். பின்னாளில் கடும் தவம் செய்து பிரம்மாவிடம் பல அபூர்வமான அஸ்திரங்களை பெற்று இந்திரனையே வென்று இந்திரஜித் என்று அழைக்கப்பட்டான். இந்திரஜித் என்ற மேகநாதன் பிறந்த நேரம்தான் குளிகை நேரம் எனப்படுகிறது. தான் பிறக்கும் போதே நல்லதை நடத்தி வைத்ததால் குளிகன் நவகிரகங்களால் பாராட்டப்பட்டார். குளிகை நேரம் என்றே தினமும் பகலிலும் இரவிலும் ஒரு நாளிகை நேரம் குளிகனுக்காக வழங்கப்பட்டது. குளிகை நேரத்தை காரியவிருத்தி நேரம் என்று ஆசீர்வதித்தார் சுக்கராச்சாரியார். அதனாலேயே குளிகை நேரத்தில் செய்யப்படும் எந்த காரியமும் தொடர்ந்து நடைபெற்று அந்த குடும்பமே செழிக்கும் என்றும் கூறப்பட்டது. குளிர்விக்கும் தன்மையை கொண்ட குளிகன் ஒவ்வொரு நாளிலும் நல்ல காரியங்களை தொடங்கவே உருவாக்கப்பட்டான்.
குளிகனை சனிக்கிழமைகளில் மாலை வேளைகளில் வணங்கலாம். சனீஸ்வரனை வணங்கும் போது மனதில் குளிகனை எண்ணி வணங்கலாம். ராகுகாலம் யமகண்டத்தில் எப்படி ஒரு நல்ல செயலை செய்ய மாட்டார்களோ அதே போல குளிகை நேரத்தில் செய்யப்படும் எந்த காரியமும் திரும்ப திரும்ப நடக்கும் என்ற நம்பிக்கை வெகு காலமாக இருந்து வருகிறது. இதனால் நல்ல காரியங்களுக்கு குளிகை நேரம் உகந்ததாகவும் ஈம சடங்கு போன்ற கெட்ட காரியங்களுக்கு இது பொருத்தமில்லாததாகவும் கருதப்படுகிறது. குளிகை நேரத்தில் ஒரு காரியத்தை தொடங்கினால் அது வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. குளிகை என்ற நல்ல வேளையில் சொத்து வாங்குவது, சுப நிகழ்ச்சிகள், கடனை திருப்பி கொடுப்பது, பிறந்த நாள் கொண்டாடுவது போன்றவற்றை செய்வதால் அவை எந்த தடையும் இல்லாமல் நடப்பது மட்டுமின்றி இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டும் இருக்கும். ஆனால் அடகு வைப்பது, கடன் வாங்குவது, வீட்டை காலி செய்வது, இறந்தவர் உடலை கொண்டு செல்வது போன்றவற்றை குளிகை நேரத்தில் செய்யக்கூடாது. ஆக தொட்டதை தொடங்கச் செய்யுமாம். குளிகன் என்ற மாந்தனின் நேரம் சனிக்கிழமை ஆறு முதல் ஏழு முப்பது வரை, வெள்ளிக்கிழமை ஏழு முப்பது முதல் ஒன்பது வரை, வியாழக்கிழமை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை, புதன்கிழமையில் பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை, செவ்வாய்க்கிழமையில் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, திங்கட்கிழமையில் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை, ஞாயிற்றுக்கிழமையில் மூணு மணி முதல் நாலு முப்பது வரை.